Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் நாம் ஈ வரிசையோடு வரக்கூடிய பாடம், கடைசி பாடம் இது. இந்த பாடத்தை முடிச்சுட்டு இதுக்கப்புறமா உ வரிசை எழுத்துக்களை நாம் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த லெசனை கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடலாம். முக்கியமாக மேலே சுழிச்சிருந்தா ஈன்னு படிக்கணும், அதை மட்டும் கவனித்து சொல்லிடுங்க. ஆரம்பிக்கலாம். நான் ரெண்டு தடவை படிக்கிறேன், கேட்டுட்டு அதே மாதிரி நீங்கள் ரெண்டு தடவை எழுத்து கூட்டி படிங்க. நீ இர் நீர், நீ இர் நீர். சொல்லுங்க. நீர் அப்படின்னாலும் வாட்டர்னு சொல்லும். தண்ணீர் அப்படின்னாலும் வாட்டர் தான், நீர் அப்படின்னாலும் வாட்டர் தான். நீ இர் நா இ நீர் நாய். நீ இர் நா இ நீர் நாய். சொல்லுங்க. நீர் நாய் அப்படின்னா இந்த விலங்குக்கு தான் நீர் நாய் அப்படின்னு சொல்லுவோம். இது நீங்க அநேகமா ஜூல பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்று இ ல நீ இர் இளநீர். இ ல நீ இர் இளநீர். சொல்லுங்க. இளநீர் அப்படின்னா டெண்டர் கோகனட். அதாவது முத்துனதா இருக்காது, எலசா இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா அந்த சதைப்பற்று அது வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். உள்ள தேங்காய் வந்து கம்மியாக தான் இருக்கும். அது வழுக்குன்னு சொல்லுவோம். உள்ள நிறைய தண்ணி இருக்குது அப்படின்னா அந்த பேர் தான் இளநீர்னு சொல்லுவோம். இதுவே வந்து இன்னும் ஒரு ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் போச்சு, கொஞ்சம் முத்திடுச்சு அப்படின்னா அது தேங்காய் அப்படின்னு சொல்லுவோம். இது டெண்டர் கோகனட் இளநீர். உள்ள நிறைய தண்ணி இருக்கும் அப்படின்றது அர்த்தம். நான்கு பி தி பீதி. பி தி பீதி. சொல்லுங்க. பீதி அப்படின்னா பேனிக், ஒரு பயம் அப்படின்றது அர்த்தம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கொரோனா வந்தப்ப எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பயம் இருந்துச்சு இல்லைங்களா? அதுதான் பீதி, பயம் அப்படின்னு அர்த்தம். ஐந்து பி இங் கா இன் பீங்கான். பி இங் கா இன் பீங்கான். பீங்கான். சொல்லுங்க.
பீங்கான் அப்படின்னா செராமிக். இந்த மாதிரியான மெட்டீரியலுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா செராமிக் பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பொருள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு, புளி, அதுக்கப்புறம் ஊறுகாய், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரிக்கும் தன்மை கொண்டது. அதை வந்து நீங்கள் மெட்டலில் வச்சிங்கன்னா மெட்டலில் என்ன ஆகும், துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அது உடம்புக்கு பாதிப்பு அப்படின்றதால அந்த மாதிரியான பொருட்களை, உப்பு, ஊறுகாய், புளி, இந்த மாதிரி ஆன பொருட்களை இந்த மாதிரியான பாத்திரத்தில் வச்சோம்னா என்ன ஆகுது, ரியாக்ட் ஆகாது. அப்போது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்னு சொல்லுவோம். அது நடக்காததால் என்ன ஆகும்னா அது வந்து பாதுகாப்பாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆறு, மீ இன் க இல் மீன்கள். மீ இன் க இல் மீன்கள். சொல்லுங்க. மீன்கள் அப்படின்னா ஃபிஷஸ். மீன் அப்படின்னா ஃபிஷ் சிங்குலர் ஒருமைன்னு அர்த்தம். மீன்கள் அப்படின்னா ப்ளூரல் பன்மைன்னு அர்த்தம். ஃபிஷஸ் நிறைய மீன் இருக்குன்னு அர்த்தம். ஏழு, மீ ந வ இன் மீனவன். மீ ந வ இன் மீனவன். சொல்லுங்க. மீனவன் அப்படின்னா ஃபிஷர்மேன். கடலுக்கு போயிட்டு மீன் பிடிப்பாங்க இல்லைங்களா, அவங்கள தான் நம்ம என்ன சொல்லுவோம், மீனவன். எட்டு, கி ரீ ட இம் கிரீடம். கி ரீ ட இம் கிரீடம். சொல்லுங்க. கிரீடம்னா கிரவுன். இந்த ராஜாக்கள் தலையில வச்சுப்பாங்க இல்லைங்களா, இதுக்கு பேரு தான் கிரவுன், கிரீடம்னு அர்த்தம். ஒன்பது, நீ இர் வி இழ் இச்சி நீர்வீழ்ச்சி. நீ இர் வி இழ் இச்சி நீர்வீழ்ச்சி. சொல்லுங்க. நீர்வீழ்ச்சி அப்படின்னா வாட்டர் ஃபால். தண்ணி வந்து மேல இருந்து அருவி மாதிரி கொட்டும் இல்லைங்களா, அதுக்கு தான் நீர்வீழ்ச்சி, வாட்டர் ஃபால் அப்படின்னு சொல்லுவோம். பத்து, வி தி வீதி. வி தி வீதி. சொல்லுங்க.
வீதினா ரோடு அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வீதிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்ட்ரீட், தெரு அப்படின்ற அந்த பொருள் வரும். வி ர இன் வீரன். வி ர இன் வீரன். சொல்லுங்க. வீரன் அப்படின்னா சாம்பியன் இல்லை ஹீரோ அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்துல ரொம்ப சாதனையாளராக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள தான் நாம வீரன் அப்படின்னு சொல்லுவோம். பன்னிரெண்டு. வி ர இம் வீரம். வி ர இம் வீரம். சொல்லுங்க. வீரம் அப்படின்னா ரொம்ப பிரேவா இருக்கிறது, ரொம்ப தைரியசாலியா இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். ஹீரோயிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, வீரத்தை காட்டுறது அப்படின்னு பொருள் வரும். ஓகே, இப்போ Reading டெஸ்ட்டு. நீங்கள் எனக்கு ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும். எழுத்து கூட்டி ஒரு தடவையும் வார்த்தைகளாக படித்து ஒரு தடவையும். எழுத்து கூட்டி படிக்கிற கவனிங்க. நீ இர் நீர், நீ இர் நா இ நீர் நாய், இ ல நீ இர் இளநீர், பி தி பீதி, பி இங் க இன் பீங்கான், மீ இன் க இல் மீன்கள், மீ ந வ இன் மீனவன், கி ரீ ட இம் கிரீடம், நீ இர் வி இழ் இ சி நீர்வீழ்ச்சி, வி தி வீதி, வி ர இன் வீரன், வி ர இம் வீரம். செகண்ட் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக படித்து அனுப்பணும். நீர், நீர்நாய், இளநீர், பீதி, பீங்கான், மீன்கள், மீனவன், கிரீடம், நீர்வீழ்ச்சி, வீதி, வீரன், வீரம். இதே மாதிரி ரெண்டு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. அடுத்த வகுப்பில் நாம் உ வரிசை எழுத்துக்களை பார்க்க போகிறோம். கு, ஙு, சு அந்த மாதிரியான எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம்.